Hi friends, welcome to our channel T N seventy two views. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய பர்கிட் பெஸ்ட் ஃபார்மில் வந்து புதுசாக நம்ம பரண் அமைச்சிருக்கோம். அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய டீட்டெயில் இருக்கும் இந்த வீடியோவில். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த இடம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, பக்ரீத்துக்கு முன்னாடி, அதாவது பக்ரீத்துக்கு கரெக்டாக ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்மளோட இடம் இப்படி தான் இருந்துச்சு. இந்த இந்த பலகையெல்லாம் கிடக்கல. இந்த இடத்துல தான் நம்ம என்ன செஞ்சு போகிறோம், அந்த பரண் அமைக்க போகிறோம். அதுக்கான பிளானிங்கு எல்லாம் நடந்துச்சு. பரண் அமைக்கிறதுக்குள்ளே ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிட்டோம். செட்டோட சைஸ் வந்து ஒரு நாற்பத்தஞ்சுக்கு பதினஞ்சுங்கிறத பிளான் பண்ணிட்டோம். அதுக்காண்டி மெட்டீரியல்ஸ்லாம் எடுத்து போட்டோம். இதுக்கு முன்னாடி நம்ம ப பண்ணையில் பார்த்தீங்கன்னா, வெறும் நம்ம ஒரு பன்னெண்டுக்கு பத்து ஷெட்டு இல்லை பரணும், ஒரு பன்னெண்டுக்கு பத்தில் ஒரு சின்ன ரூம் மாதிரி கீழே இருந்துச்சு. இதை வச்சு தான் நம்ம இத்தனை நாள் நம்ம பண்ணையை ரன் பண்ண வேண்டியிருந்துச்சு. இந்த பக்ரீத்துக்கு நாங்கள் ரொம்பவே சிரமப்பட்டுட்டோம். பொட்டு குட்டியை நம்ம எடுத்து நம்ம அதிகமாகவே நம்ம சிரமப்பட்டுட்டோம். ஏன்னா மழை வர வந்துருச்சு. குட்டிகள்லாம் அதிகமான குட்டிகள் பரண் மேலே நின்று நெருக்கமாக நின்று நோய் வராத ஒன்றும் குறை தான். மற்றபடி ரொம்ப சிரமப்பட்டோம். ஏன்னா எல்லா குட்டிகளும் அந்த அதோட யூரின்லேயும் அதோட புழுக்கள் நின்றுமே ரொம்ப அழுக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்ட்டி பார்க்கும் போது ஒரு கலர்லேயும் நம்ம கொடுக்கும்போது அழுக்காகவும் கொடுக்கும்போது நமக்கே ஒரு திருப்தி இல்லாத மாதிரி ஒரு இருந்துச்சு. உடனே பிளான் பண்ணி தான் என்ன செஞ்சிட்டோம், கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த பக்ரீத்துக்கு நம்மளோட பரனில் கண்டிப்பாக நம்மளோட குட்டியை வளர்க்கணுங்கிற இதுக்கு ஒரு பெருசாக பெரிய லெவலில் ஒரு ஷெட்டு போட்டு குட்டிகள் எல்லாத்தையுமே நம்ம பரனில் தான் வளர்க்கணும்னு பிளான் பண்ணி தான் இந்த பரண் நாங்கள் அமைச்சோம். இந்த பரனுக்கு பார்த்தீங்கன்னா கீழே பேஸை பேஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்கொயர் பைப்பு தான் வாங்கணும். எல்லாமே மூணுக்கு மூணு ஸ்கொயர் பைப்பு, நல்லா திக்னஸான பைப்பு, இருக்கிறதுலே திக்னஸான பைப்பை தான் எடுத்தோம். எல்லாமே அவுட்டர்லேருந்து மத்தியா போடுற சப்போர்ட்டில் வர முதற்கொண்டுமே அந்த மூணுக்கு மூணு ஸ்கொயராகவே எடுத்தோம். சில பண்ணைகள் நம்ம பார்த்துருக்கோம், வெளியே நல்லா கனமாகவும் போட்டிருக்காங்க, மூணுக்கு மூணு போட்டு இடையில கம்மியான திக்னஸ்லையும் போட்டிருக்காங்க. ஏன்னா சப்போர்ட்டு தானேங்கிறதுனால. நம்ம அப்படி பண்ணல, எல்லாமே ஈவனாகவே மூணுக்கு மூணு சைஸ்லேயே நம்ம ஸ்கொயர் பைப் எடுத்துட்டோம். அது மாதிரி பைப் போடுறதுக்கு முன்னாடி ஆழமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு அடி தோண்ட முடியல, இருந்தாலும் ரெண்டு அடி துல்லியமாக தோண்டி கரெக்டான லெவல் கொடுத்து நம்ம இதோட பைப்புகள்லாம் கரெக்டான சைஸில் நம்ம அழகாக நட்டிட்டோம்.
இது வெல்டர்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம லோக்கல் உள்ள ஆள் தான். மணி கிரில் ஒர்க்ஸ்ன்னு. அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் நான் என்ன செஞ்சுறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அந்த மாதிரி கரெக்டாக எல்லாமே ஈவனாக கரெக்டாக ஆங்கிள்லாம் பார்த்து காங்கிரீட் போட்டுட்டோம். பக்ரீத்துக்கு முன்னாடியே என்ன செஞ்சிட்டோம், காங்கிரீட் போட்டு நாங்கள் நிப்பாட்டிட்டோம். பக்ரீத் குட்டிகள் பார்த்தீங்கனாலே உள்ளே இருக்கும். அப்போ அப்போவே நாங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அந்த சிரமத்துக்கு மத்தியில் நம்ம கண்டிப்பாக ஷெட்டு போட்டுங்கிறதுனால நாங்கள் வேலைகளை அப்போவே ஆரம்பிச்சிட்டோம். மேலே போடுற அந்த குறுக்கு பைப்புமே பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸான பைப்பு தான். நாங்கள் இப்போ எப்படி ஹைட்டு வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கீழேருந்து கரெக்டாக அஞ்சு அடி ஹைட்டு வச்சுட்டு மேலே ஒம்பது அடி, ஷெட்லேருந்து அந்த ஆடு நிற்கிற அந்த லென்த் வந்து ஒம்பது அடி அப்படி தான் கனெக்ட் பண்ணி நம்ம வச்சுட்டோம். ஏன்னா கீழே ஒரு அஞ்சு அடி வச்சா தான் ஒரு ஆட்கள் உட்காந்து தான் க்ளீன் பண்ண முடியும். இருந்தாலும் கொஞ்சம் எந்திரிக்கும் போது அடுத்தடுத்து நவுண்டு உட்காரும் போது தலையடிக்காத லெவலுக்கு தான் நம்ம என்ன செஞ்சிட்டோம், அந்த அஞ்சு அடி ஹைட் வச்சுட்டோம். எல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் என்ன முதல் கட்டமாகவே நாங்கள் ஷீட்டு போட்டோம். நம்ம கூலிங் ஷீட்னா ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் தான் போட்டோம். ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஒன்று. மற்றபடி வெ வெயில் காலங்கள்லேயும் அந்த அதிகமான வெக்கைகள் இருக்காது. ஏன்னா கூலிங் ஷீட்டுங்கிற பேரில் அது அதிகமாக தான் நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது வெக்கை அதிகமாக தான் இருக்குது. அதனால் நம்ம ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டே நம்ம போட்டுட்டோம். இது பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த கால்கள் பார்த்திங்கன்னா அஞ்சு அடிக்கு அஞ்சு அடி ஒரு கால் நட்டியிருக்கோம். இந்த சப்போர்ட்டு இடையில சப்போர்ட் பார்த்திங்கன்னா அஞ்சு அடிக்கு ஒரு அஞ்சு அடி சப்போர்ட் பண்ணி நட்டியிருக்கோம். இது பானா மாதிரி ஒரு சேனல் எதுக்கு கொடுத்துருக்கோம்னா, ரன்னர், அதாவது அந்த குட்டியில் நிற்கிறதுக்கு அந்த பலகைக்குள்ளே ரன்னர் நிற்கிறதுக்காண்டி நாலுக்கு ரெண்டு சேனலில் அது வந்து க பீஸ் கட் பண்ணி கட் பண்ணி ஒரு ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சு கட் பண்ணி அது மாதிரி சென்டரில் வர சப்போர்ட்டில் போடாமல் ஒரு முக்கால் அடி அப்படி கட் பண்ணி அப்படி ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி லெவல் கொடுத்து இந்த ரன்னர் உட்கார்ற சைஸுக்கு நம்ம அந்த மாதிரியே காங்கிரீட் போட்டோம். கிட்டத்தட்ட அந்த மத்தியில் போட்ட சப்போர்ட்டு கம்பிகள் தான் அதிகம். மேலே ஷெட்டுக்கு போட்ட கம்பிகளோட மத்தியில் போட்ட சப்போர்ட்டுக்கு கூடிய கம்பிகள் தான் அதிகம். அதுவுமே நான் க எல்லா குழிகளுமே நாங்கள் ரெண்டு அடி போட்டிருக்கோம். ஏன்னா சப்போர்ட் தானேன்னு சொல்லி சில பேர் ஒரு அடியும் போட்டிருக்காங்க, ஒன்றே கால் அடி போட்டிருக்காங்க. நாங்கள் அதெல்லாம் பார்க்கல. அதுவுமே நாங்கள் ரெண்டு அடி ஆழத்துக்கு துல்லியமாக எடுத்து காங்கிரீட் போட்டோம். இதுக்குண்டான மரம் எங்கே வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணைக்கு பக்கத்துலேயே அருகாமையில் ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே சேவியர் டிம்பர்னு நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட நபர் அவங்க. அவங்ககிட்ட தான் நம்ம நம்ம ஆர்டர் கொடுத்து மரம் வாங்கணும். ஏன்னா இந்த பண்ணையில் நாங்கள் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம். சின்ன மிஸ்டேக் என்னென்னா, ஷெட்டு ஒவ்வொரு டிவிஷன் போடும்போது ஒரு ஒரு ஷ ஒரு பார்ட் மட்டும் வந்து என்ன செஞ்சிருச்சுன்னா பத்தடி இல்லாமல் பத்தே முக்கால் அடி ஒதுங்கிருச்சு. அதனால் நாங்கள் என்ன செஞ்சோம்னா பத்தே முக்கால் அடிக்கு ப எங்களை எங்களால் பலகை எங்கேயுமே கிடைக்கல. ரன்ன ரன்னர் எங்களுக்கு கிடச்சிருச்சு, அதுக்கு ஊடையில் போடுற பலகை கிடைக்கல. அதனால் நாங்கள் ஆர்டர் கொடுத்து பத்தே முக்காலுக்கு மரங்களை கரெக்டாக அறுத்து அவங்க எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களோட நம்பரும் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம்.
நம்ம அதுக்கடுத்து நம்ம இப்போ பார்த்திங்கன்னா வெல்டு மிஸ் வந்து இறங்குது. எல்லாமே ஃபஸ்ட்டே நம்ம கொண்டு வந்து இறக்கிட்டோம். பிளானிங்கு நம்ம பிளான் இருக்கிறதுனால அதோட சைஸ்லாம் நமக்கு தெரிஞ்சதுனால எல்லாமே கொண்டு வந்துட்டோம். பலகையும் அறுத்து நம்ம ஃபேக்ட்ரிக்கு வந்துருச்சு, அப்புறம் பண்ணைக்கு வந்துருச்சு. இந்த ரன்னர் சைஸ் பார்த்திங்கன்னா நாலுக்கு மூணு ரன்னர் சைஸு. இதை பார்த்திங்கன்னா மிடில் எல்லா சப்போர்ட் பீம்லேயும் மெயின் பீம்லேயும் அந்த இதுலேயும் போட்டுருவோம். அப்போ திக்னஸை பாருங்கள், நாலுக்கு மூணு திக்னஸ். இது அஞ்சு அடிக்கு அஞ்சு அடிக்கு அஞ்சு அடிக்கு என்ன செஞ்சுருக்கோம் போட்டோம். மேலே அதுக்கு மேலே என்ன செஞ்சுருக்கோம்னா முக்கால் இன்ச்சு கேப் வைக்கிறக்காண்டி ஒரு முக்கால் இன்ச்சு பைப் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த முக்கால் இன்ச்சு துல்லியமாக வைக்கிறக்காண்டி ஒரு முக்கால் இன்ச்சு பைப்பை அளவு கொடுத்து எல்லா கேப்புமே முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு கேப் வச்சு இந்த பலகை அடித்தோம். அந்த பலகை சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஒன்றரை மூணுக்கு ஒன்றரை சைஸ் எடுத்தோம். மூணுக்கு ரெண்டு போடலாம், அதான் ரொம்ப பெஸ்ட்டு. நாங்கள் எதுக்கு மூணுக்கு ஒன்றரை போட்டோம்னா, நாங்கள் இந்த அஞ்சு அடிக்கு மத்தியிலையும் நாங்கள் வீடியோவில் காட்டுறோமா கிடைச்சது. அதுக்கு இதுக்குமே நாங்கள் ஒரு எல்லா இதுலேயுமே நாங்கள் சப்போர்ட்டு கீழே ஒரு ஆங்கிள் கொடுத்து அடிச்சிருக்கோம். அதனால் நாங்கள் கொஞ்சம் ஸ்பேசியஸாக தான் நாங்கள் போட்டிருக்கோம். மூணுக்கு ஒன்றரையே எங்களுக்கு போதுமானதாக இருந்துச்சு. அது போக பலகைகள் எப்படின்னா நம்மளோட கம்பெனி இருக்கிறனால அதுகளுக்கு நாங்கள் அதிகமான பலகை வாங்க வேண்டியது. எங்களால் பலகை அடிக்கடி போனாலும் நாங்களால் மாற்றிக்க முடியும் சீக்கிரமாக. அது அந்த ஒரு ஆப்ஷனால தான் நாங்கள் மூணுக்கு ஒன்றையும் போனோம். அதுபோக பட்ஜெட்டு நம்ம கொஞ்சம் கம்மியாக ஆச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரேம் எதுக்கு செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பலகைலாம் அடிச்சுட்டு அதுக்கு மேலே நம்மளோட சுற்றி மறைக்கிற டிவிஷனு இதுலையுமே நம்ம திக்னஸான வெல்டு மிஸ் தான் வச்சுருக்கோம். அது மாதிரி சப்போர்ட் பைப்லாம் ரொம்ப நெருக்கமாக போட்டிருக்கோம். ஏன்னா ஆடுகள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாதிரி மேலே ஒரு அரிப்பு மாதிரி வந்தோன்னா கண்டிப்பாக போய் தேய்க்கும். நம்ம ஒரு டைமண்ட் வேலியோ இல்லாட்டி இந்த இந்த பைப்லேயே கொஞ்சம் நெருக்கமாக இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப லாங் லாங்காக வச்சு அடித்தாலுமே தேய்க்கும் போது கண்டிப்பாக வெல்டு மெஷ்ஷே வளையும். அதனால தான் நம்ம நெருக்கமாக பைப் போட்டு நம்ம வெல்டு மெஷ் அடிச்சிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஆடுகள் ஏறக்கு உண்டான ரேம் இதுவுமே க க ஆறு அடி அகலத்தில் வச்சுருக்கோம். ஏன்னா ஃப்ரீயாக நம்ம பழைய செட்டில் வந்து மூணு அடி தான் வச்சுருந்தோம். ஆடுகள் ஏற ரொம்பவே சிரமமாக இருந்துச்சு. அந்த பழைய செட்டில் உள்ள குறைகள்லாம் நிவர்த்தி பண்ணணுங்கிறக்காண்டி நம்ம ஆறு ஆறு அடி அகலத்தில் வச்சோம். மேக்ஸிமம் இந்த இவங்க வந்து நமக்கு வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறனால நாங்கள் வந்து சென்ட்ரிங்காரங்களை வச்சு இந்த பலகையெல்லாம் ஒரே நாள்லேயே நமக்கு ஒரு ஒன்றரை நாள்லேயே நமக்கு என்ன செஞ்சிட்டாங்க, அடித்து தந்துட்டாங்க. ரொம்ப இவங்க வந்து ரொம்ப டைமே எடுக்கல. ஒரு ஒன்றரை நாள்லேயே மொத்தமாக நெருக்கமான ஆணிகள் போட்டு ரொம்ப தெளிவாக அடித்து தந்துட்டாங்க. ரேமுமே ரொம்ப கிளியராக போட்டு தந்துட்டாங்க. இவங்களோட நம்பர் நம்ம என்ன செஞ்சுருவோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஸ்பீடான ஒர்க்கு சென்ட்ரிங்காரங்க ஒர்க்கு. அது மாதிரி வெல்டிங்காரங்க ஒர்க்கும் அப்படி தான். டக்கு டக்குன்னு ஷெட்டு போட்டு தந்துட்டாங்க. இது மாதிரி நம்ம வெல்டு மெஷ்ஷுன்னு நம்ம பலகை அடிக்கிறதுக்கு முன்னாடியே வெல்டு மெஷ்ஷுக்கு அளந்து அவங்களே என்ன செஞ்சுட்டாங்க, சுற்றி அடைக்கிறதுக்கு உண்டான இது நடுவில் உள்ள டிவிஷன் எல்லாமே அவங்க இந்த வேலையும் நடந்துட்டு இருந்துச்சு, எங்களுக்கு அந்த வேலையும் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு தான் ரொம்ப ஸ்பீடாக தான் நடந்துச்சு இந்த பண்ண வேலை.
இந்த வெல்டு மெஸ்ஸு வேலையுமே பார்த்திங்கன்னா ஒரே ஒன்றரை நாளில் அவங்களும் மு முடிச்சிட்டாங்க. முடித்து எல்லாத்துக்குமே அவங்க பெயிண்ட் அடித்து, இதில் முக்கியமாக என்னென்னா எல்லா இதுவுமே நாங்கள் பெயிண்ட் அடித்து தான் நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம் செஞ்சுருக்கோம். ஏன்னா போட்டதுக்கப்புறம் பெயிண்ட் அடிக்க ரொம்ப சிரமம் அந்த வெல்டு மெஸ்லலாம். அதனால் எல்லாமே அவங்களோட பொறுப்பாகவே, அந்த வெல்டிங்காரங்க பொறுப்பாகவே எடுத்து அவங்களே பெயிண்ட்லாம் அடித்து அதுக்கப்புறம் தான் ஃபிட் பண்ணாங்க. ஃபிட் பண்ணுறதும் ரொம்ப நெருக்கமான வெல்டிங் வச்சு எல்லாம் ஃபிட் பண்ணாங்க. எல்லாமே பிளாக் பெயிண்ட்டு, அது மாதிரி மட்டி பெயிண்ட் அடித்து அதுக்கப்புறம் பிளாக் பெயிண்ட் அடித்து தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா துரு பிடிக்க கண்டிப்பாக துரு பிடிக்கும் இரும்பு பொறுத்த வரைக்கும். அதுபோக ஆடோட யூரின்னு அதிகமாக படுறதுனால ஈஸியாக துரு பிடிக்கிறதுனால கண்டிப்பாக நாங்கள் பெயிண்ட் அடித்து தான் நாங்கள் மேலே ஏற்றுறோம். இது பார்த்திங்கன்னா அந்த சைடு ஒர்க்கு, இந்த ஷெட்டை மறைக்கிறது, சுற்றி மறைக்கிற ஒர்க் வந்து வேலை நடந்துட்டு இருந்துச்சு. சீக்கிரமாகவே முடிச்சிட்டோம். அதுவுமே எல்லா பக்கமும் வச்சு டேக் பண்ணுறது தான். டக்கு டக்குன்னு மெஷர் பண்ணி டக்கு டக்குன்னு டேக் வச்சுட்டாங்க. அது மாதிரி டோருக்கு அளவு, நடுவில் பார்ட்டிஷன் அளவு எல்லாமே பக்காவாக அவங்களே அளந்து, நம்ம பெருசாக அதில் நிற்கவே இல்லை. நம்ம அளவு மட்டும் கொடுத்தோம். நமக்கு வந்து ரொம்ப அழகாக செஞ்சு இந்த வெல்டிங் ஒர்க்ஸ் வந்து கரெக்டாக பண்ணி தந்துட்டாங்க. இந்த ரேம் பாருங்கள், ரேமை ஏறி இப்படி ஒரு டோர் போட்டிருக்கோம். அந்த டோரோட சைஸ் வந்து ஆறு அடி ஆறு அடி. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சுக்கு பதினஞ்சு அந்த ஷெட்டு சைஸ் போட்டிருக்கோம். இது எப்படி பார்த்திங்கன்னா இது ஒரு சைஸு, இது வந்து இது அது மாதிரி அந்த பக்கமும் ஒரு பத்துக்கு பதினஞ்சு, இந்த பக்கம் ஒரு பத்துக்கு பதினஞ்சு ஓப்பன் வச்சுட்டு சென்டரில் உள்ளது வந்து அப்படி பெருசாகவே போட்டுட்டோம். ஏன்னா சில சில நேரத்துக்கு நாங்கள் முப்பது குட்டி நாற்பது குட்டி எடுக்கிறனால பிரித்து பிரித்து விட வேணாம், நாற்பது குட்டி ஒரே இடத்துல விட்ற மாதிரி நம்ம ஒரு இது மட்டும் பார்ட்டிஷன் மட்டும் பெருசாக போட்டோம். ஏன்னா அந்த பக்கம் பத்துக்கு பதினஞ்சும் இந்த பக்கம் இந்த பக்கம் பத்துக்கு பதினஞ்சும் போட்டுட்டு பாக்கி உள்ளதை நாங்கள் பெருசாகவே போட்டுட்டோம். இந்த நடுவில் உள்ள பேரிகார்டுமே எப்படின்னா ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் போட்டிருக்கோம். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த இந்த ரூமுக்குள்ளே போகிறோம்ல, இந்த இது இந்த இப்போ இதுவுமே ரிமூவ் பண்ணுற இந்த போல்ட் டைப்லாம் போட்டு ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் நாங்கள் வச்சுருக்கோம். இந்த போல்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த போல்ட்லாம் ரிமூவ் பண்ணால் இந்த பேரிகார்டே இந்த இதுவே எடுத்துடலாம். இதை எடுத்தால் என்னென்னா இன்னும் கூடுதலாகவே நம்ம அதிகமான குட்டிகள் இப்போ வந்து எங்களுக்கு எப்படின்னா மற்ற நேரங்களில் ஃப்ரீயாக நிற்கிற மாதிரியும் பக்ரீத் நேரங்களில் தான் நாங்கள் அதிகமான குட்டிகள் எடுத்தனால பிரித்து பிரித்து விடுவோம். அப்போ நம்ம இந்த பார்ட்டிஷன் போடுற மாதிரி நாங்கள் ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். அதனால தான் இப்போ பார்ட்டிஷனும் வச்சுருக்கோம், எடுக்கிற மாதிரி வச்சுருக்கோம். ஓரளவுக்கு அந்த வெல்டிங் ஒர்க்ஸ் ஃபுல்லாகவே முடிச்சிட்டாங்க. அது மாதிரி காற்று ஓவராக இருக்கனால மழை வந்துடக்கூ மழை பெஞ்சால் உள்ள மேல் டாப்பில் வந்து தெறிக்கக்கூடாதுன்னு நாங்கள் என்ன செஞ்சுட்டோம், மேலே ஒரு ஒரு மூணேகால் அடிக்கு ஷீட்டு ஷீட்டை வச்சு சுற்றியுமே மறைக்க மறைக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஏன்னா மறைச்சாதான் அந்த மேலே உள்ள அந்த தூவானம் நேராக ஆட்டுக்கு மேலே படாது. நாங்கள் கீழே அஞ்சடி வெல்டு மிஷின் பார்த்தீங்கன்னா த அந்த இதுலேருந்து அஞ்சடி வச்சுருக்கோம். அஞ்சடியில நமக்கு தூவானம் படும், அந்த தூறல் படும். இது வந்து டேரெக்டாக உள்ளே போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூணு நாலு அடிக்கு உள்ளே போய் கவர் ஆகும். குட்டிகளால் நிற்க முடியாது அந்தளவுக்கு. அதனால் அதை நம்ம கட்டுப்படுத்துறதுக்காண்டி தான் இந்த ஷீட்டை நம்ம சுற்றியே என்ன செஞ்சிட்டோம், ஷெட்டை சுற்றியுமே வச்சு மறைச்சிட்டோம். இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து வேலை பார்த்தாங்க. ரொம்ப காற்றடி நேரம் அந்த ஷீட்டை அவங்களால பிடிக்கவே முடியல. ஒரு மாதிரியா நின்று கொஞ்சம் நீட்டாக ஸ்க்ரூவுமே நெருக்கி அடித்து நமக்கு எல்லாமே நீட்டாக பண்ணி தந்துட்டாங்க. அதை பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றியுமே ஷீட் வச்சு இந்த டோர் சைஸுக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் மேலே தூக்கி நம்ம ஏழு அடி டோர் விட்டுறனால அப்படி வச்சு தான் நமக்கு பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் மேலே ஏறி ச எல்லாருமே ஏறி செக் பண்ணோம், எப்படி லோடு தாங்குதா. நாங்கள் ஒரு அஞ்சாறு பேர் ஒரே இடத்துல நின்று லோடு செக் பண்ணோம். அதுவுமே நல்லா எந்த லோடுமே வாங்கல, கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழைய ஷெட்டு. இது நீங்கள் பழைய வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அந்த ஷெட்டே நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருப்போம். அது அறியாமையில் நம்ம போட்டது. எப்படி ஷெட்டு போடணும்னு தெரியாது, நாங்களாக ஒரு டிசைன் பண்ணி ஷெட்டு போட்டோம். அதுவுமே என்ன செஞ்சிட்டோம், அதுவுமே பிரித்து ஓரளவுக்கு நீட்டாக ஒர்க் பண்ணுற ஒர்க் பண்ணி வச்சிட்டோம். இது எப்படி நாங்கள் வைக்கிறோம்னா அந்த குவாரண்டைன் பேட்ச் மாதிரி ஏதாவது குட்டிகளுக்கு உடம்பு முடியலன்னா அந்த மேலே தனியாக போடணுங்கிறதுக்காண்டி அது வச்சுருக்கோம். இது நம்ம ஷெட்டு, நம்ம ஷெட்டோட உள்ள உள் சைடு. உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலி எல்லாமே இந்த செலவோட செலவாக கரெக்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா வேலியெல்லாம் சரியாக இல்லை, நாயெல்லாம் உள்ளே வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் பண்ணையை சுற்றியுமே வேலி அது மாதிரி. இது பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளையாஷ் பிரிக்ஸ் கம்பெனி வச்சுருக்கோம். அதில் உள்ள அந்த துண்டு கல்லுகள்லாம் எடுத்து ஓரளவுக்கு நீட்டாக அடுக்கி, ஏன்னா குட்டிகளை வந்து எப் ஒன் டைம் மட்டும் இறக்குவோம். கா காலையில் ஃபுட்டு போடும் போது இறக்குறது தான். அதுக்கப்புறம் மேலே தான் நிற்கும். ஒரு ஒன் ஹவருக்கு மேலே கீழே நிற்கிறதுனால இந்த பக்கம் கல் பதிச்சிருக்கோம், அந்த பக்கம் மண்ணாக விட்ருக்கோம். இது வந்து நம்மகிட்ட ஏற்கனவே இருந்த அந்த கோழி கூண்டெல்லாம் எடுத்து நம்ம செட் பண்ணி இப்போதைக்கு அந்த பழைய ஷெட்டு கீழே கோழி வளர்க்குறதா பிளான் பண்ணிட்டோம். எதுக்குன்னா இப்போதைக்கு பெரிய ஷெட்டாக இருக்கிறனால இப்போதைக்கு இந்த இதில் மேலே ஆடு போடலை, அதனால் கீழே கோழி வளர்த்துக்கலான்னு. இது வந்து நம்மளோட ஷெட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு இதுதான் கேட்டு மேலே நம்மளோட இது வந்துடும், பேனர் வந்துடும்.
இப்போ நீங்கள் உள்ளே நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். இது நம்மளோட கேட்டு. முன்னாடிலாம் ரொம்ப கேட்டே இல்லை. ஒரு நாலு அடிக்கு சும்மா ஒரு தட்டி வச்சு மறைச்சி குனிஞ்சு குனிஞ்சு உள்ளே போவோம் வருவோம். ஒரு ஆட்டோ உள்ளே போக முடியாது. ஆனால் இப்போ நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம்னா, ஒரு வெஹிக்கிளே வந்து உள்ளே வந்து குட்டிகளை உள்ளே இறக்கி விட்ற மாதிரி அப்படி நீட்டாக பிளான் பண்ணிட்டோம். இந்த இது பார்த்திங்கன்னா, இதுலேயும் நம்ம ஃபஸ்ட்டு குட்டி போட்டிருந்தோம். கடைசி பக்ரீத் நேரங்களில் இது வந்து குளிப்பாட்டுற ஒரு இடமா மாற்றணும். குட்டிகளை வந்து நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக குளிப்பாட்டிடுவோம். இது இந்த இடத்த நாங்கள் தளம் போட்டு குட்டிகளெல்லாம் இதுக்குள்ளே வச்சு குளிப்பாட்டுற ஒரு ரூமாகவே நம்ம இதை மாற்றிட்டோம். ஏன்னா குட்டிகளை குளிப்பாட்டுறது ரொம்ப அதுகளுக்குமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ தான் குட்டிகள் தீவனம் நல்லா எடுக்கும். அந்த மாதிரி சில நோய்கள் வராது. அது மாதிரி இந்த இடங்கள்லாம் நாங்கள் ஃபஸ்ட்டு சும்மா செடி முள் இதாக இருந்துச்சு. இதனால் இதுக்குள்ளெல்லாம் நாங்கள் குட்டிகளை விட முடியாது. இதுவுமே இந்த வேலையோட வேலையாக கிளியர் பண்ணி எல்லா பக்கமும் லைட்டு போட்டு, ஏன்னா பக்ரீத் டைம்லாம் நம்ம நைட் நைட் ஆட்கள் அதிகமாக வாரனால எல்லா பக்கமும் லைட்டிங்லாம் போட்டு எல்லாம் பக்காவாக பண்ணிட்டோம். குட்டிகள் வாங்குறதுக்கு முன்னாடியே நாங்கள் என்ன செஞ்சோம், கோழியை வாங்கி அந்த சின்ன ஷெட்டுக்கு கீழே நம்ம வச்சுட்டோம். இல்லை நம்ம என்னெல்லாம் செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இந்த பழைய ஷெட்டு, இப்போ பழைய ஷெட்டு ஓப்பன் பண்ணுறோம். எல்லா இதுக்குமே தண்ணி வசதி கொண்டு வந்துட்டோம். நம்ம முதல்ல முக்கியமானது பரண் போடுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலைப்பாடாக கம்மி பண்ணுறதுக்கு தான் ஃபஸ்ட்டு பரண் போடுறது. அதோட ஒரு அம்சமாக என்ன செஞ்சிட்டோம்னா, மேலேயே தண்ணி, லைட்டிங்கு, மேலேயே இறை போடுறது, அது மாதிரி க்ளீனிங்கே இருக்காது. நீங்கள் பரண் போட்டிங்கனாலே உங்களுக்கு பரண் போட்டவங்களா தெரியும், க்ளீனிங்கே சுத்தமாக என்ன செஞ்சுருக்காது இருக்காது. ஆனால் நாங்கள் கீழே வளர்த்ததில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு மூணு மணி நேரம் அந்த பண்ணையில் க்ளீன் பண்ணுறது தான் வேலையாகவே இருக்கும். அப் க்ளீன் பண்ணால் தான் குட்டிகளுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறனால ரொம்ப மெனக்கெட வேண்டியிருந்துச்சு. அந்த ஒரு இதனாலேயே நம்ம பரண் போட்டதுக்கு காரணமே அது ஒன்று தான். குட்டிகள் க்ளீனாக இருக்கணும், அதுபோல் நம்மளோட வேலைகளை கம்மி பண்ணணும். ஏன்னா நமக்கு இது மட்டும் தொழில் கிடையாது. ஏன்னா நமக்கு கம்பெனி இருக்குது, பிளேயர்ஸ் கம்பெனி இருக்குது, சில பிஸ்னஸ்ஸு கன்ஸ்ட்ரக்ஷன் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் இதுலேயே நம்ம ரொம்ப மெனக்கிட முடியாதனால பரண் அமைக்கிறது. ஏன்னா வேலைப்பாடு ரொம்ப கம்மி பண்ணணுங்கிறது. அதனால் நம்ம இதில் ஒரு ஒரு மணி நேரம் காலையில் வந்து நின்னாலே போதுமானது தான். அது மாதிரி எல்லா பக்கமும் தண்ணிக்கு அமைச்சிட்டோம், லைட்டிங்கு. இந்த வெயில் இனிமேல் தான் தெரியும் அந்த வெயில் காலங்களில் எப்படி ஃபேன் போடணுமா. ஆனால் கண்டிப்பாக ஃபேன் போடணும். எங்கள் ஏரியா பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு மரங்கள் சுற்றி இருக்கிறனால அதோட தன்மை நம்ம அப்போ வெயில் காலத்தில் பார்த்துட்டு நம்ம எப்படின்னு பார்க்கணும். இதில் நாங்கள் என்ன செஞ்சோம்னா, இந்த இறை செட்டுலாம் நம்ம பழைய செ தட்டையே நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம். இதுக்கு உண்டான செலவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாங்கள் ஃபஸ்ட்லேருந்து எல்லாமே நோட் பண்ணி நம்மளோட வெல்டிங் கூலி, ஆசா, அந்த சென்ட்ரிங்காரங்க, welder, material, lighting, electrical plumbing, அந்த இது சிவில் ஒர்க் நடந்திருக்கு. இது எல்லாமே கரெக்டாக நம்ம கால்குலேஷன் பண்ணதில் பார்த்திங்கன்னா, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐநூற்றி பன்னெண்டு ரூபா வந்திருக்கு. இந்த ப ஆனால் ஐநூறுரூவா தான் வந்திருக்கணும். இந்த பன்னிரெண்டு ரூபா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்களோட கம்பெனிக்கு உண்டான வேலைகளை அதில் பார்த்துருக்கோம். வேலிகளாக வேலி வந்து வெளியே தனியாக அமைச்சிருக்கோம், லைட்டிங் கொண்டு வந்திருக்கோம், ப்ளம்பிங் லைன் தனியாக இதுக்குன்னு தனியாக வேறு இடத்துலேருந்து கொண்டு வந்திருக்கோம். அந்த மாதிரி செலவு சேர்க்கறனால நமக்கு ஒரு ஐநூற்றி பன்னெண்டு ரூபா கிட்ட வந்திருக்கு. ஆனால் இதோட ஆக்சுவல் செலவு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா தான் வந்திருக்கும் நம்மளோட கிளாஸ். ஏன்னா இதில் பழைய ஷெட்லாம் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். நம்மளோட இதுக்கு ஐநூறுரூவா வந்திருக்கும். அது மாதிரி தண்ணி வைக்கிறதுக்கு எல்லாமே நம்மளோட பழைய இதை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எதுவுமே அந்த சாப்பாடு போடுற ஐட்டத்துலேருந்து நம்ம அதில் வரல. மற்ற மற்றபடி இதுவுமே நம்ம இதுவுமே நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ஒர்க்குமே அதில் அடங்கும். அதனால் நமக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஐநூறுரூவா வந்திருக்கு. இதே நீங்கள் வெளியே வந்து வெளியே ஆட்கள்கிட்ட கொடுத்து நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அறநூற்றம்பது ரூபாலேருந்து எழுநூறுவா கண்டிப்பாக வரும். நீங்களாக உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களை வச்சு நீங்கள் செஞ்ச அப்படின்னா கண்டிப்பாக அதோட ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஐநூறுரூவாக்குள்ளே முடிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. இது பார்த்திங்கன்னா நாங்கள் நைட் வியூவில் ஒரு சாயங்காலம் இருட்டுற நேரத்தில் எடுத்தோம். ஏன்னா நாங்கள் இந்த செட்டு முடிக்கிறதுக்குள்ளே நாங்கள் குட்டியை கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். குட்டிக்கு உண்டான வீடியோ இன்ஷா அல்லாஹ் அடுத்ததில் வரும். இதில் நாங்கள் என்னென்னா மரங்களில் இவ்வளோ எடுத்து மீதி உள்ளது இந்த வேஸ்ட்டாக உள்ளதுமே எங்களுக்கு தந்துட்டாங்க. நீங்கள் அதை ரீப்பராக எடுத்து நம்ம ஒரு பீஸ் கணக்கு எடுக்கிறது போடலாம். நாங்கள் மரங்களை வந்து கன அடிக்கு வாங்கி அப்படி பண்ணாலும் இந்த மாதிரி இந்த வேஸ்ட்டான பீஸ்லாம் இதெல்லாம் அடிக்க முடியாது. இது யாருக்காச்சும் விறகுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து எங்களுக்கு இது எப்படி யூஸ் ஆகும்னா, கம்பெனியில் வந்து கல் வைக்கிறதுக்கு பேலட்டுக்கு பலகை தேவைப்படும். அதில் நாங்கள் அறுத்து அறுத்து வச்சுக்குவோம். அதனால் எங்களுக்கு அது டபுள் யூஸு. அது மாதிரி பண்ணையை சுற்றியுமே லைட்டிங் போட்டோம். நம்மளோட பண்ணையோட பேனரும் வச்சுட்டோம். அதில் குட்டிகளும் வாங்கி விட்டுட்டோம். நான் ஒரு சின்ன ஷார்ட்டாக போடுறேன் குட்டிகளை வாங்கி உள்ளே விட்டதை. குட்டிகளுக்கு வாங்கி உள்ளே விட்ட வீடியோ இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.